ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு கிறிஸ்மஸ்க்கு கேக் பண்ண போகிறாங்க. வீட்டிலே நம்ம கேக் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். கடாயில் வச்சு பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராட்டு பஞ்சு மாதிரி கேக்கு பண்ணியிருக்காங்க. கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். கப் கேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மைதா மாவு முட்டையெல்லாம் வச்சு பண்ணியிருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கடையில் போய் நம்ம ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து வாங்குறதோட வீட்டிலே அழகாக பண்ணலாங்க. இந்த மாதிரி பவுலில் இல்ல டம்ளரில், அது இல்லாட்டி பிளாஸ்டிக் கப்பில் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை முக்கால் கப்பு சீனி எடுத்துருக்கேன். எந்த கப்பால் நம்ம எடுக்கமோ அதே கப்பால் எல்லாமே அளந்துக்கணுங்க. முக்கால் பவுல் சீனி, ரெண்டு முட்டை. இங்கே டம்ளரில் அளக்கலாம், சின்ன கப்பில் அளக்கலாம், எதுலனாலும் அளந்துக்கலாம். முக்கால் பவுலுக்கு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. சீனி வந்து நல்லா பவுடராட்டு திரிச்சுக்கணுங்க. குறை குறைன்னு திரிக்கக்கூடாது. நல்லா பவுடராக திரிச்சிட்டு அதுக்கப்புறம் முட்டை ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். நல்லா அடித்து எடுத்தாச்சு. மிக்சியில் அடிக்கும்போது நல்லா ஃப்ளப்பியாக கிடைக்குங்க. இப்போ முக்கால் பவுல் சீனி எடுத்துருக்கோம். ஒன்றரை பவுல் மைதா மாவு எடுத்துருக்காங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, வினிகர் எடுத்திருக்கேன் வாசனைக்காண்டி. கேக்கில் வந்து இந்த முட்டை வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு விஸ்கு வச்சு அடிச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சிலே நம்ம விட்டு அடிச்சுக்கலாங்க. இல்லை கொஞ்சம் பால் விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் பால் விட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு இன்னும் திக்காக இருந்ததுன்னா பாலே ஊற்றி அரைச்சிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இது கூட வந்து நம்ம இன்னொரு பொருளும் ஆட் பண்ண போகிறோம். ஸ்பூனில் இருக்கிறத நம்ம வலித்து எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயிலுங்க. வாசனை இல்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் பட்டர் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் விட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலு பவுல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பிளாஸ்டிக் கப்பில் ஊற்றலாம், அது இல்லாட்டி டீ கப்பில் ஊற்றலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. எதில் ஊற்றினாலும் நல்லா அழகாக வரும் உங்களுக்கு. இதில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயிலே தடவிக்கோங்க. பட்டர் சீட் இருந்ததுன்னா பட்டர் சீட்டை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தடவியாச்சு. கொஞ்சோண்டு நம்ம அதில் மைதா மாவு தூவிட்டு இந்த மாதிரி ஓரத்துலலாம் பட்டுற மாதிரி தட்டிக்கிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கேக் வந்து ஒட்டாமல் சூப்பராக கிடைக்கும். தட்டுற மாவு வந்து அடுத்த கிணத்துல விட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, வேஸ்ட் ஆகாது.
நடுசுலையும் நம்ம மாவை தடவிட்டு மிச்சம் இருக்க மாவை வேறு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. வீட்டிலே நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துன்னா நீங்கள் வீட்டில் பண்ணலாம். கிறிஸ்மஸ் வருது, கிறிஸ்மஸ்க்கு பண்ணுங்கள். இப்போ நாலு பவுல்லையும் நம்ம மாவை ஆட் பண்ணியாச்சு. அரைச்சி வச்சுருக்க மாவை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளரில் ஊற்றி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அரை பவுல் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா நமக்கு உப்பி வரும். அதனால் அரை பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளரில் ஊற்றினாலும் அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. எனக்கு நாலு பவுலுக்கு கரெக்டாக இருக்குங்க. லாஸ்ட்டில் இருக்க மாவை நம்ம கையொண்டு வலிச்சு ஊற்றக்கூடாது. ஒரே ஸ்டேஜில் ஊற்றுன மாதிரி ஊற்றணுங்க. நம்ம கையை கொண்டு வலிச்சு ஊற்றினோம்னா மேலே இருக்கிறது ஹார்டாயிரும். அதனால் இந்த மாதிரி ஊற்றும் போதே கரெக்டாக ஊற்றிக்கோங்க. மாவை ஊற்றியாச்சு. ஒரு கடாயை ஹீட் பண்ண வச்சுருக்கேன். நல்லா அஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. நான் அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வைக்க போகிறேன். இதுக்கு மேலே பிளேட் போட்டு வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். நான் ஸ்டாண்ட்லேயே வச்சுருக்கேன். கொஞ்சம் மூடி வந்து ஹைட்டாக உள்ள மூடி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஹைட்டு இல்லாமல் இருக்க போய் மேலே வந்து ஒட்டிருச்சுங்க. கேக் வந்து உப்பி வரும்போது மேலே ஒட்டிருச்சு. அதனால் கொஞ்சம் ஹைட்டான மூடியாக வச்சு மூடிக்கோங்க. அதுகிட்ட ஒரு பிளேட் இருந்துன்னா, ஹைட்டாக உள்ள பிளேட் இருந்துன்னா போட்டு மூடிக்கோங்க. மேலே வந்து டூட்டி ஃபூட்டி போட்டுக்கலாம். கலர் கலராக கிடச்சிச்சின்னா மேலே போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. நட்ஸ் போட்டுனாலும் போட்டுக்கலாம். நான் ஆரஞ்சு கலரில் போட்டிருக்கேன். இல்லை எல்லா கலர்லேயும் கிடைக்கி. க்ரீன் கலர் கிடைக்கி, ரெட் கலரில் கிடைக்கி. எது போட்டாலுமே நல்லாயிருக்குங்க கலர் கலராட்டு பார்க்கறதுக்கு. சும்மா ஜஸ்ட் ஒரு அழகுக்காண்டி தான். மூடி வச்சுக்கலாம். இருபது நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணணுங்க. ஒட்டிருச்சு எனக்கு பாருங்கள். மேலே உப்பி வந்து ஒட்டிருச்சு பாருங்கள். அதனால் கொஞ்சம் ஹைட்டான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாம் வெந்துருச்சா என்னன்னு. ஒட்டாமல் நல்லா ஃப்ளஃபியாக கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு மாவு. கேக்கு சூப்பராக கிடச்சிருச்சுங்க நமக்கு. நீங்களும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே அளவோட இதே பக்கத்தில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க. எப்படி ஒட்டியிருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஹைட்டாக உள்ள பாத்திரத்தை வச்சு மூடிக்கோங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பரான கேக் ரெடிங்க.
ஓவன் இருந்ததுன்னா ஓவனில் வச்சு எடுங்க, கடாயில் வச்சு எடுக்கலாம், குக்கரில் வச்சு எடுக்கலாம். நம்ம மாவு தடவி இருக்கனால எவ்வளோ ஃப்ளஃபியாட்டு அழகாக வருது பாருங்கள், ஒட்டாமல். கையை வச்சு நம்ம எடுத்து வச்சு கத்தி வச்சு நம்ம கட் பண்ணவே வேண்டாம். பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், சாஃப்டாட்டு. மாவு புறம் ஒட்டியிருக்கு. சூப்பராட்டு கேக் பண்ணியாச்சுங்க. லேசாக கையை விட்டு அமுக்குனாலே நமக்கு கேக்கு வெளியில் வந்துடும். கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். நீங்கள் மைதா மாவில் தான் பண்ணணும்ல, கோதுமை மாவுலேயும் இதே அளவோட பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. நாளே நம்ம எடுத்தாச்சுங்க. எல்லாமே நல்லா ஒன்று போல் வெந்து வந்திருக்கு. அடுப்பை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சே பண்ணணுங்க. ஸ்பீடாகவும் வைக்கக்கூடாது, குறையாவும் வைக்கக்கூடாது. இருபது நிமிஷத்தில் கரெக்டாக உங்களுக்கு வெந்துடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கேக் ரெடிங்க. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். பஞ்சு போல் கேக் ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.